சிவபெருமானின் அடிகளை முதலில் வணங்கி Channel 5 Bhakti அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்தி தரும் பக்தி என்ற நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. பக்தியால் முக்தி என்கின்ற நிலையை அடைந்த அடியார் பெருமக்களின் வரலாற்றை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அடியார் பெருமக்களின் வாழ்க்கை என்பது பக்தி எப்படியெல்லாம் செய்யலாம் என்பதற்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது. சேக்கிழார் பெருமான் எழுதிய 63 நாயன்மார்களின் வரலாறுகளும் 63 வழிகளில் இறையை நாம் அடைவதற்கான வழியை சொல்கிறது. 63 வழிகளை, 63 பக்தியை முக்தி அடைவதற்கான அழகாக சொல்லக்கூடிய ஒன்றுதான் periyapuranam. இந்த பெரிய புராணத்திலேயே நாம் அடுத்ததாக காண இருக்கக்கூடிய நாயன்மார் அமர்நீதி நாயனார் என்கின்ற நாயனார். இந்த பெயரிலேயே பாருங்க, அமர் நீதி. அமர்னா குன்றாத, அந்த எதுக்குமே அந்த ஆகாத ஒரு விஷயம், அந்த அமராத குன்றாத நீதியை கொண்டவர். இந்த நீதிகள் எல்லாம் என்ன பண்ணுமா, ஒரு இடத்துல அப்படி தேங்கி நின்னா எப்படி இருக்கும், அந்த நீதிக்கெல்லாம் நீதியாக இருக்கக்கூடியவரா இருக்கிறாராமா அமர்நீதி நாயன்மார். இந்த நீதி அப்படின்னு உடனே எனக்கு கம்பராமாயணத்துல பரதனை கம்பன் சொல்லுகிற பொழுது சொல்லுவார், தள்ளறிய பெருநீதி தனியாறு புகமண்டு பள்ளம் எனும் தகையானை பரதன் எனும் பெயரானை எல்லறிந்த குணத்தாலும் எழிலாலும் இவ்விருந்த வல்லலையே அணையானை கேகையர்கோன் மகள் பயந்தாள் எழுதுறாரு. என்னன்னா பரதன் எப்பேற்பட்டவனா இருக்கிறானாமா. எப்பவுமே கம்பன் ஒவ்வொரு ஒருத்தரையும் ஆரம்பத்திலேயே சொல்லிடுவார் அவருடைய தன்மையை. கம்பன் சொல்லுகிற பொழுது சொல்றாரு, தள்ளறிய பெருநீதி தனியார் புகமண்டு. என்ன பண்றாங்களா, யாராலும் விளக்க முடியாத இந்த நீதிகள் எல்லாம் என்ன செய்தான், ஒன்று திரண்டு அப்படி ஒரு பள்ளத்தை தேடி ஓடுகிறதாம். அந்த பள்ளம் பரதனின் உள்ளம் என்று சொன்னார். அந்த பள்ளமே பரதனின் உள்ளம்னு சொன்னார் இல்லையா? அப்படிப்பட்ட நீதிகளை தன்னகத்தே கொண்ட பரதன் போல அமராத இந்த நீதிகளை எல்லாம் தன்னகத்தே கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் தான் இந்த அமர்நீதி நாயன்மார் என்கின்ற நாயனார். இவர் சோழ நாட்டிலே பழையாறை என்கிற இடத்திலே பிறந்தவர். அங்க பிறந்தாலும் கூட வணிகர் குலத்தில் பிறந்தவர். வணிகர்கள்னாவே என்ன போய் செய்வார்கள்? ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு போய் நம்மளுடைய பொருட்களை எல்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுடைய பொருட்களை எல்லாம் வணிகம் செய்து வந்து இங்க வியாபாரம் செய்யக்கூடிய வேலையை செய்பவர்கள். அப்படிதான் ராஜராஜ சோழனும் நிறைய தமிழ் அரசர்கள், தமிழ்நாட்டை ஆண்ட இந்த குறுநில மன்னர்கள் எல்லாம் பல பேர் இந்த வணிகத்திற்காக சென்றிருக்கிறார்கள். அப்படி வணிகம் என்பது நம்முள் ஊறிய ஒன்று. அந்த வணிகர் குலத்திலே பிறந்து இந்த துணிகளை எல்லாம் எடுத்து, பட்டு துணிகள், இந்த மாதிரி எல்லா துணிகளையும் வியாபாரம் செய்து அதை செலுத்தி கொண்டிருக்கக்கூடியவர் இந்த அமர்நீதி நாயனார். இவர் என்ன பண்றாருன்னா, திருநல்லூரையிலிருந்து அங்கிருந்து என்ன பண்றாங்க, பழையாறையிலிருந்து திருநல்லூரை வந்து, திருநல்லூரை விரும்பி அங்கேயே வந்து ஒரு மடம் கட்டுறார். இந்த மடம் கட்டி அவங்களுக்கு என்னென்ன தேவையோ, அடியார் பெருமக்களுக்கு சாப்பாடு தேவையா உணவு கொடுப்பார். என்ன கைங்கரியம் செய்யணுமோ சிவபெருமான் சிவத்தொண்டையும் அடியார்களின் தொண்டையும் அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராரு. அது மட்டும் இல்லாம என்ன பண்ணுவார்னா, இந்த பட்டு துணிகள் இருக்கக்கூடியதெல்லாம் என்ன பண்ணுவாராம், பட்டு ஆடைகளாகவும் இருக்கட்டும், இந்த கோவணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோவணத்தையும் இலவசமாக அடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தொண்டை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இப்போ அந்த தொண்டுகளை தொடர்ந்து செய்யறாங்க. ஒரு காலத்துல அந்த கோவணம் கட்டிக்கிட்டு தான் நம்மளுடைய மூதாதையர்கள், நம்முடைய முன்னோர்கள், விவசாயிகள் எல்லாம் வேலையே செய்யக்கூடியது. அப்போ அந்த அடியார் பெருமக்களுக்கு கோவணம், மேலாடை இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் இலவசமாக கொடுக்கக்கூடிய தொண்டையும் உணவு வழங்கக்கூடிய தொண்டையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு அமர்நீதி நாயன்மார். ஒரு நாள் இவருடைய பக்தியும் இவருடைய செயல்பாட்டையும் சோதிக்கிறதுக்காக, இப்ப nayanmargal பல நாயன்மார்களுக்கு வாழ்க்கையிலே சோதனை கொடுத்தாரல்ல, ஒரு சில nayanmargal எல்லாம் ரொம்ப கடினப்பட்டு இறைவனை அடைந்தவர்கள் உண்டு, எளிமையாக இறைவனை அடைந்தவர்களும் உண்டு. கடினப்பட்டு அப்படின்னா கண்ணை நோண்டி கொடுத்தாரு, கையையே வந்து தேய்ச்சு தேய்ச்சு ரத்தம் ஒழுக அவ்வளோ கடுமையா வந்து கஷ்டப்பட்டு இறைவனை அடைந்தவரும் இருக்கிறாங்க. கல்லை எறிந்து இறைவனை வணங்கி எளிமையான முறையில் இறைவனை அடைந்தவர்களும் இருக்காங்க. அப்படி இந்த 63 நாயன்மார்களில் அமர்நீதி நாயனார் அப்படிங்கிற நாயனாரை சோதிப்பதற்காக இறைவன் வர்றாரு. என்ன பண்றாருன்னா, ஒரு கோவணத்தையும் அவருடைய துணியையும் எடுத்துக்கிட்டு என்ன பண்றாரு, இந்த கோவணத்தை பத்திரமாக வைத்திருங்க, நான் என்ன பண்றேன், குளிச்சுட்டு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா இருக்கணும்னு அந்த கோவணத்தை எடுத்துட்டு போய் வைக்கிறாரு. எப்படி திருநீலகண்டன் நாயனாரினுடைய இதுல வந்து திருவோட்டை கொடுத்தாரோ அதே போல இங்க என்ன பண்றாரு, எடுத்துட்டு வந்து கோவணத்தை கொடுக்குறாரு. கோவணத்தை கொடுத்ததை இவர் பத்திரமா எடுத்துட்டு போய் வைக்கிறதுக்காக போறாரு. பத்திரமா வைக்கிறதுக்காக போகும்போது வச்ச இடத்துல மறைய செய்தார். என்ன பட்டாரு? கோவணத்தை மறைய செய்து விட்டார். இப்படி மறைய செய்து விட்டவர் என்னதான் ஆச்சு? இவர் வந்து திரும்ப கேட்டா அங்க கலகம் பிறக்கும் இல்ல, அவரை சோதிக்கணும் இல்ல, அந்த சோதனையை நடத்துவதற்காக இருக்கிறார். அதனால எத்தனை சோதனைகளிலும் சிவத்தை நினைக்கும் தொண்டு உடையவர் அவராக இருந்தார். சிவத்தை நினைக்கக்கூடிய பக்திமானாக அவர் இருந்தார். அதனால்தான் சேக்கிழார் பெருமான் சொல்வார், சிந்தை செய்வது sivan கழல் அல்லால் வேறொன்றில்லை. சிந்தை செய்வது sivan கழல் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அவன் கழலுக்காகத்தான் இந்த பணி, இந்த உயிர், இந்த உடல் எல்லாம் அவருடைய பாதத்திற்காகத்தான், அவருக்காக அர்ப்பணித்து செய்யக்கூடியவர். அப்படி செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில இப்படி துணியை கொடுத்துட்டு போனார், கோவணத்தை மறைய வச்சிட்டாரு. அவரே வராரு. மீண்டும் மீண்டும் வருகிற பொழுது வந்து கேட்கிறார், என்னுடைய கோவணத்தை தாருங்கள், ஈரமாக இருக்கிறது, நனைந்து விட்டது, நான் மாற்ற வேண்டும், கோவணத்தை தாருங்கள் அப்படின்றார். போய் வச்ச இடத்துல தேடி பார்க்கிறார், கோவணம் இல்லை. எங்க போச்சுன்னே தெரியல. தேடி தேடி பார்க்கிறார். ஐயா, இந்த இடத்தில் தான் வைத்தேன், அது மாயமாக மறைந்து விட்டது, எங்கே போனது என்று தெரியவில்லை எனக்கு, நான் வேண்டுமானால் புதிய ஒரு கோவணத்தை தருகிறேன்றாரு. அது சொல்றாரு, என்னது நீ கோவணத்தை தரையா? சோதிக்கிறதுக்காக இந்த இடத்துல தான் கேட்கிறாரு, நீ எனக்கு கோவணம் தரதா? அது எவ்வளவு உயர்ந்த கோவணம் தெரியுமா? அது எவ்வளவு உயர்ந்தது தெரியுமா? அதை நீ இப்படி எடுத்து வச்சுக்கிட்டியே, திருடிட்டாயே, நீ என்ன கொடுத்தா என்ன, எனக்கு என்ன இது ஈடாகுமா? யோசிக்கிறாரு. சரி, என்னதான் பண்ணலாம்ன்ற ஒரு முடிவோட என்ன பண்ணலான்றாரு. சரிப்பா, என்னுடைய கோவணத்திற்கு இணையாக நீ எதை கொடுத்தாலும் ஓகே, எனக்கு எது கொடுத்தாலும் சரி, நீ கொடுத்துட்டீன்னா பரவாயில்லப்பா, நீ கொடுத்துருன்றார். சரி, ஒரு தராசு எடுத்துட்டு வர்றாரு. இப்பதான் அமர் நீதி நாயன்மார். எப்பவுமே நீதி சரியான முறையில் இருக்கணும் தான். நீதி தேவதை வந்து கண் கட்டை கட்டிக்கிட்டு அப்படியே வச்சிருப்பாங்க. இப்ப அதை தராசு துலாக்கோல் எடுத்துட்டு வராங்க. துலாக்கோல்ல ஒரு துலாக்கோலில் கோவணத்தை வைத்து விட்டார். மறு துலாக்கோல்ல அதுக்கு ஒரு ரெண்டு கோவணத்தை வைக்கிறாரு. பேலன்ஸ் ஆகல, இது கீழேயே இருக்கு, இது இவரோடது கீழேயே இருக்கு, இது மேலேயே இருக்கு. கோவணங்களை விற்கிறாரு. எவ்வளவு இருக்கிற தன்னுடைய பட்டு துணிகள், கோவணங்கள் எல்லாத்தையும் வச்சுட்டாரு. ஒன்னும் கிடையாது. எல்லாமே வச்சாலும் அது சீராகல. பயப்படுறாரு, பயம் வருது. ஐயா சரி, கோவணத்திற்கு ஈடாக அந்த துணியை வைக்கலாம் என்று பார்த்தேன், தங்கம் பொன் பொருள் எல்லாம் வைக்கலாமான்னு கேட்டாரு. சரிப்பா நீ வெயின்ட்டாரு. வீட்டுல இருக்கக்கூடிய தங்கம் எல்லாத்தையும் பொண்ணு பொருள் எல்லாத்தையும் அள்ளி கொண்டு வந்து வைக்கிறாங்க தராசுல. சமன் ஆகல, கீழே இருக்கிறது. என்ன செய்வதுன்னு தெரியல. செய்வதறியாது திகைத்து அழுது நிற்கிறார். ஏன்னா நீதிக்கு வலுவாம இருக்கக்கூடிய அந்த உள்ளத்துல நீதி இருக்கக்கூடியவர், அறம் செய்யக்கூடியவர். அறம்னா என்ன? மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரப்பெறன்னு சொன்னார் இல்லையா? மனதில் மாசு இல்லாம இருக்கிறாரு. அப்படி வள்ளுவன் சொல்ல மாதிரி மனசில் மாசு இல்லாம இருக்காரு. ஆனாலும் இப்படி நடந்துருச்சு, என்ன செய்யறது, என்ன எது வைத்தாலும் இது சீராகலையேன்னு தன்னை தன்னுடைய மனம் முழுவதும் வேதனைப்படுகிறார். சரி, இன்னும் ஒன்றை சொல்கிறார், ஐயா இனி எங்களிடம் கொடுப்பதற்கு எதுவுமே கிடையாது, நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம், நாங்களும் இந்த தராசிலே ஏறி நிற்கிறோம்னு அவரு அப்படி சிவத்தை வணங்கி, நான் இதுகாலம் செய்த தொண்டு, இதுகாலம் செய்த நான் பக்தி, அது உண்மையானதாக இருந்தால் இந்த தராசு நேராக இருக்கணும்னு அந்த தராசை தன் குழந்தை மனைவியோடு அப்படி 3 சுத்து சுத்தி வந்து ஏறி தராசிலே அமர்கிறார்கள். இந்த கோவணத்தினுடைய அந்த பகுதி கீழிருந்து மேலிருந்து சமமாக நிற்கிறது. சிவபெருமான் அப்பொழுது உமாதேவியோடு காட்சி தருகிறார். காட்சி தந்து எத்தனை நீதிக்கும் இவ்வளவு நீதிக்கும் அமராத நீதியை வழங்கியவர் நீ, இந்த நீதி வழங்கியதிலே அமர் நீதி நாயன்மாராக நீ விளங்க கடவது, நீயும் என் அடியார் பெருமக்களோடு ஒருவராக வந்து சேர்வாயாக என்று தன்னுடைய தொண்டை அவரை மிஞ்சி பாராட்டி அவரை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார். இப்போ இந்த நாயன்மாரினுடைய வரலாறிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒண்ணும் இல்லை, ஒரு பொருளை கொடுத்துட்டு போறோம்னா இப்போ சரியா கொடுத்தா பிரச்சனை கிடையாது, நீ கொடுக்கலன்னு கூட இப்போ சொல்லிட்டு போயிருக்கலாம் நாயன்மார். சிவபெருமான் கொடுத்த கோமணம் நீ கொடுத்தது எதுவுமே எனக்கு தெரியாதுப்பா போப்பான்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் நீதி உள்ளத்துள் ஒடுங்கி கிடக்கிறது அவருக்குள். இந்த நீதிக்கு நிலையாக இருந்தார் அவரு. அதனாலதான் என்ன பண்ணார், எல்லா துணிகளையும் வைத்து அவருடைய அந்த பக்திக்கு முன்னால் இறைவன் சமப்படுவான். நீ என்ன பாருங்க, என்ன துணிகள் பட்டாடைகள் வைத்தாலும் சரி, நீங்க கோயிலுக்கு போறீங்க, இறைவன் மீது பட்டாடைகள் எடுத்து உடுத்தினாலும் சரி, வைர வைடூரியங்கள் தங்க நகைகள் எல்லாத்தையும் சிவபெருமானுக்கு நீங்க கவசமாக கொடுத்தாலும் சரி, அதை தாண்டி உங்கள் உண்மையான பக்தியை மட்டும்தான் சிவபெருமான் எதிர்பார்க்கிறார். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொன் தேவையில்லை, பொருள் தேவையில்லை, பட்டாடைகள் தேவையில்லை, பக்தி மட்டும்தான் உங்களிடத்திலிருந்து அவர் எதிர்பார்க்கிறார். அந்த பக்திக்கு இணையாக அந்த சிவபெருமானே வந்து நிற்கிறார் என்பதற்கு ஒரு பேர் உதாரணமாகத்தான் அமர் நீதி நாயனாரினுடைய வரலாறு இருக்கிறது. இதிலிருந்து நீதி வழுவாமல் அறம் செய்து இறைவன் மீது பக்தியை நாம் செலுத்த வேண்டும் என்பதற்கு ஒரு பேருதாரணமாய் வாழ்ந்து காட்டி இன்றைக்கு அடியார் பெருமக்களோடு சேர்ந்த அமர்நீதி நாயனாரை அகத்துள் நினைத்து அனைவரும் நீதி காத்து பக்தியை செலுத்தி முக்தியை பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.